நமது நாட்டின் பாதுகாப்புக்கு தேவையான ஆயுதங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும், பின்னர் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வகையில் வளர வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு மத்திய மோடி அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த வரிசையில் அடுத்த தலைமுறை ஏவுகணை என கூறப்படும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் தயாரித்து சோதனை செய்து வெற்றியும் கண்டுள்ளது இந்தியா. ஆயுத உற்பத்தியில் அடுத்த கட்டத்தையும் எட்டி இருக்கிறது இந்தியா. அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட வல்லரசு நாடுகளை போன்று அதிநவீன ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தயாரிக்கும் பணியில் இந்தியாவும் இறங்கி இருக்கிறது. சத்தமில்லாமல் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஒன்றை சோதனை செய்திருக்கிறது இந்தியா. இந்த செய்தி வெளியானதை அடுத்து ஆடி போயிருக்கிறது உலக நாடுகள். எப்போதுமே வல்லரசு நாடுகள் அனைத்தும் உலக அரங்கில் தங்கள் பலத்தை நிரூபிக்க அணு ஆயுத சோதனைகள் நடத்துவதை வழக்கமாக வைத்திருக்கின்றன. அடுத்தடுத்து ஏவுகணை சோதனைகளை செய்து உலக நாடுகளை மிளறச் செய்திருக்கிறது இந்தியா. அந்த வகையில் தற்போது ஹைப்பர்சோனிக் ரக ஏவுகணையை சோதனை செய்திருக்கிறது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஒளியை விட ஐந்து மடங்கு வேகமாக பயணிக்கும் திறன் கொண்டவை. இந்த சோதனை உலக நாடுகளை வியப்பில் ஆழ்த்தி இருக்கின்றன. ஏனென்றால் இந்த தொழில்நுட்பம் கொண்ட ஏவுகணையை தற்போது கையில் வைத்திருக்கும் ஒரு சில நாடுகளில் தற்போது இந்தியாவும் இணைந்திருக்கிறது. உலக நாடுகள் வியப்புக்கும் அச்சத்துக்கும் காரணம் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையில் இருக்கும் புதிய தொழில்நுட்பத்தின் செயல்திறன்தான் என்றும் கூறப்படுகிறது. ஹைப்பர்சோனிக் வகையை பொறுத்தவரை இது வளிமண்டலத்துக்குள் நுழைந்து புவியின் சுற்றுவட்ட பாதையிலேயே பயணம் செய்து அங்கிருந்து இலக்கை நோக்கி அதிவேகமாக செல்லும். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மிக நெருக்கத்தில் வந்த பின்னர்தான் ரேடரில் சிக்கும். அதிவேகத்தில் வரும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அவ்வளவு குறைந்த தூரத்திலிருந்து தடுத்து நிறுத்துவது மிக மிக கடினம். இந்த நிலையில்தான் நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நடத்தியதன் மூலம் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் இந்தியா வரலாற்று மைல்கல்லை எட்டி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பால் நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த ஏவுகணை ஒடிசாவின் கடற்கரையில் உள்ள doctor A P J Abdul Kalam தீவில் இருந்து ஏவப்பட்டிருக்கிறது. பல்வேறு ஆயுதங்களை சுமந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும் இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் செல்லக்கூடியது. இது குறித்து சமூக வலைதளத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், நெடுந்தொலைவு சென்று தாக்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை இந்தியாவின் டி ஆர் டி ஓ அமைப்பு நேற்று ஒடிசாவின் சந்திப்பூர் ஏவுதளத்தில் வெற்றிகரமாக சோதனை செய்து பார்த்திருக்கிறது. நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக பறக்கவிட்டு இந்தியா ஒரு பெரிய மைல்கல்லை எட்டியுள்ளது. சரித்திர சாதனை படைத்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது ஒரு வரலாற்று தருணம். நமது ஆயுதப்படைகள் மற்றும் தொழில்துறை அபார சாதனைக்காக வாழ்த்துகிறேன். இவ்வாறு அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
மேலும் இந்த சோதனையின் காரணமாக அண்டை நாடுகள் தற்போது கலக்கத்தில் உள்ளது என்றே கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.